மலையாள படத்தில் நடித்து வெள்ளித்திரைக்கு வந்த இவர் தமிழ் படங்களில் நடித்து புகழ் பெற்று பின்னர் தெலுங்கு திரையுலகிலும் நடிக்கத் தொடங்கியுள்ளார். தற்போது இவர் தென்னிந்திய முன்னணி நடிகையாக பணியாற்றி வருகிறார். Nikhila Vimal தமிழ் மற்றும் மலையாள திரைப்பட நடிகை. இவர் மலையாள தொலைக்காட்சியில் செயின்ட் அல்போன்ஸ் என்ற ஒரு குறும்படத்தில் நடித்து திரையுலகில் அறிமுகமானவர். பின்னர் மலையாள திரைப்படங்களில் நடித்து புகழ் பெற்ற இவர் தமிழில் வெற்றிவேல், பஞ்சுமிட்டாய் படத்தில் நாயகியாக நடித்து தமிழ் திரையில் அறிமுகமாகி பிரபலமாகியுள்ளார். Nikhila Vimal மலையாள திரைப்படத்தில் ஒரு முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்து பிரபலமான இவர் கேரளா அரசினால் பல விருதுகளையும் வென்றுள்ளார். கேரளா அரசு இவருக்கு 2019ஆம் ஆண்டு மோஸ்ட் பாப்புலர் அக்ட்ரேஸ் மற்றும் பெஸ்ட் ஸ்டார் பேர் என்ற விருதுகளை வழங்கி பெருமைப்படுத்தியுள்ளது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.